மகாலய அமாவாசையொட்டி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலய தெப்பக்குளத்தில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் முத்து நேரலையில் இணைகிறார். முத்து, தற்போது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது? என்ன ஏற்பாடுகள் கோயில் நிர்வாகம் தரப்பில் செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம். அதாவது மகாலய அமாவாசையை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் தெப்பக்குள தெப்பக்குள வளாக அதாவது அந்த வளாகத்தில் தற்பொழுது ஏராளமானோர் முன்னோர்களுக்கு அந்த தர்ப்பணம் கொடுத்து வருகிறார்கள். அந்த நேரலை காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது இன்று மகாலய அமாவாசை என்பது நடைபெறுகிறது. குறிப்பாக அமாவாசையானது எல்லா மாதங்களிலும் வந்தாலும் தை மாதம் வரக்கூடிய தை அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசை ஆகியவை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசி அவர்களின் தலைமுறைகளை காப்பாற்றும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அதனால் சென்னை கபாலீஸ்வரர் கோயில் குளத்தில் இருக்கக்கூடிய ஏராளமானோர் தங்களது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். மேலும் முன்னேற்றம் ஏற்பட வேண்டிய முன்னோர்களை வழிபட வேண்டிய நாள் மகாலய அமாவாசை என்றும் இதுவரை திதி கொடுக்க மறந்தவர்கள் இன்றைய தினத்தில் திதி கொடுத்தால் அதை மூதாதையர்கள் ஏற்றுக்கொள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் பச்சரிசி, பருப்பு, எள்ளு, வாழைக்காய் உள்ளிட்ட காய்கறிகள், தேங்காய், வாழைப்பழம் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். அந்த நேரலை காட்சியால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது ஒளிப்பதிவாளர் பத்மநாதன் நம்மளுக்கு நேரலையாகவே காட்சிப்படுத்தி வருகிறார். கிட்டத்தட்ட சென்னை மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த பகுதிக்கு நேரடியாக வந்து தற்பொழுது தர்ப்பணம் கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது ஒருவர் நம்மிடம் இருக்கிறார். இன்றைய தினத்தில் அந்த தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக எந்த மாதிரியான நன்மைகளும் ஏற்படும் என்பது குறித்து பேசுவதற்காக அந்த பகுதியில் ஒருவருக்கு அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். அமாவாசையை பொறுத்த வரைக்குமே எல்லா மாதங்களையும் வரக்கூடிய, ஆனால் அந்த புரட்டாசி அமாவாசை, அந்த தை அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா சொல்றாங்க. இப்படி என்ன சார் சிறப்பு வாய்ந்தது?
தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பல முன்னோர்களுடைய சாபம் விலகுவதற்கும் அவர்கள் மோட்சம் அடைந்து நமது குடும்பத்தை ஆசீர்வாதம் பண்ணுவதற்கும் மகாலய அமாவாசையும் ஆடி அமாவாசையும் மிக மிக சிறப்பானது. யார் வருடம் பூரா மறந்தாலும் இன்னைக்கு அவங்க செய்யறது முன்னோர்களுக்கு பல பல மகிழ்ச்சி அடைந்து பல நன்மைகளை வழங்குவார்கள். நமது சந்ததியரிடம் வரப்போகும் சந்ததியர்களும் மிக சிறப்பாக வாழ இந்த அமாவாசை தர்ப்பணம் மிக அவசியம்.
ஓகே சார், இன்றைய தினத்தில் வந்து என்னென்னலாம் சார் வச்சு வழிபடுவாங்க அதை சொல்லுங்க சார்.
இன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது மெயினாக வந்து அரிசி, பருப்பு, காய்கறிகள், ஒருத்தர் வந்து அவங்க சாப்பிட வேண்டிய சமையல் செய்து சாப்பிட வேண்டிய எல்லா காய்கறிகளும் சமைக்கிறதுக்கு பருப்பு, உப்பு, மிளகாய் எல்லாம் வைத்து எள்ளு எள்ளும் நீரும் கலந்து விட்டு அவங்களுடைய மோட்சம் அடைவதற்கு பிரார்த்தனை செய்வதன் மூலம் நாம் மிக சிறப்பான ஒரு நல்ல நன்மைகளை அடைய வாய்ப்புகள் உள்ளது. அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமது வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் அவசியம் தேவை.
குறிப்பா இந்த அகத்துக்கீரை வந்து வாங்கி அந்த பசுமாடுகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதுல என்ன சார் நன்மைகள் இருக்கு?
அதுல என்ன நன்மை இருக்குன்னா, காமதேனுக்கு நம்ம வந்து கொடுக்கறதுனால அதனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பல பாவங்களும் உடனே விலகுவதற்கு நம்ம கோமாதா பூஜையும் அதற்கு உணவு அளிப்பதும் மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் அரிசி வெல்லம் கலந்து வைத்தால் இன்னும் பல நன்மைகள் பெறலாம்.
Okay sir.
நன்றி.
நிச்சயமாக அது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே மகாலய அமாவாசை, அதே போல இந்த அனைத்து மாதங்களிலுமே அமாவாசை வந்தாலும் கூட இந்த ஆடி அமாவாசை, இந்த புரட்டாசியில் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை உள்ளிட்ட அனைத்து இரண்டு மூன்று அமாவாசைகள் வந்து மிகவும் அதிக அளவில் நன்மையை தரும் என்றும், அதே போல அந்த மாடுகளுக்கு அந்த அவுத்திக்கீரை வாங்கி தருவோம் கூடுதல் நன்மையை தரும் என்று அவர்கள் தரப்பில், அதாவது அந்த முன்னோர்களுக்கு அந்த தர்ப்பணம் செய்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்க நன்றி முத்துக்குமார்.